காவேரி கரையில் உள்ள 6 சிவஸ்தலங்கள் காசிக்கு நிகராக கருதப்படுகின்றன. அவை திருமயிலாடுதுறை, திருவையாறு, திருவெண்காடு, திருவிடைமருதூர், திருவாஞ்சியம், திருசாய்க்காடு ஆகும். மயிலாடுதுறை மாயவரம் மயூரம் என்று அழைக்கப்படும் இத்திருத்தலம் மிகவும் தொன்மையான திருத்தலம். ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே சென்றால் இடப்புறம் திருக்குளம். கருவறை கோஷ்டத்தில் உள்ள நடராஜரின் பாதத்திற்கு அருகில் சுரதேவர் உள்ளார். சண்டிகேஸ்வரர் மற்றும் தேஜஸ் சண்டிகேஸ்வரர் இருவரும் ஒரே சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். பிரகாரத்தில் அஷ்டலட்சுமியும் அதற்கு மேலே சட்டைநாதரும் உள்ளனர். சிவலிங்கத்தை பூஜிக்கும் மகாவிஷ்ணு உள்ளார். அம்பிகை மயில் வடிவில் ஈசனை வழிபட்ட இரண்டு தலங்கள் திருமயிலாப்பூர், திருமயிலாடுதுறை ஆகும். திருமயிலாடுதுறை மயூரநாதர் அபயாம்பிகை திருக்கோவிலில் அம்பிகை மயில் வடிவிலும் இறைவன் சுயம்பு மூர்த்தியாகவும் அருள்பாலிக்கின்றனர். சிவாலயங்களில் கந்த சஷ்டியின் போது முருகன் அம்பாளிடம்தான் வேல் வாங்குவது வழக்கம். ஆனால் இத்தலத்தில் சிவனிடம் வேல் வாங்குவது விசேஷமாக கருதப்படுகிறது. மயூரநாதர் சன்னதிக்கு தென்புறத்தில் கருவறையை ஒட்டி குதம்பை சித்தர் ஜீவசமாதி அமைந்துள்ளது. சமாதி மீது சந்தன விநாயகர் எழுந்தருள சிறிய ஆலயமாக அமைந்துள்ளது. 9 நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி 156 அடி உயரத்தில் விண்ணை முட்டும் வகையில் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. இத்தலத்தின் தனி சிறப்பு ஐப்பசி மாதம் முழுவதும் நடைபெறும் துலா நீராடல் மற்றும் கார்த்திகை முதல் நாளில் முடவன் முழக்கு ஆகும். இந்த நன்னாளில் காவேரியில் மூழ்கி எழுந்தால் பாவங்கள் தொலையும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி அன்று இத்திருக்கோவிலை 16 முறை வலம் வந்தால் திருவண்ணாமலையை கிரிவலம் செய்த பயனை அடையலாம். அன்னை பார்வதி மயில் வடிவில் வழிபட்ட திருத்தலம். இறைவன் ஆண் மயிலாகி கௌரி தாண்டவம் ஆடிய தலம். துலா நீராடல் மூலம் பாவம் நீக்கும் தலம். நந்தி தேவர் தன் துணைவியோடு திருமண கோலத்தில் காட்சி தரும் அரிய தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டது மயிலாடுதுறை மயூரநாதர் திருக்கோவில். வேள்வியில் பயன்படுத்தப்பட்ட மயில் ஒன்று அம்பாளை சரணடைந்தது. நாடி வந்த மயிலுக்கு அடைக்கலம் அளித்து காத்ததால் அபயாம்பிகை, அபயபிரதாம்பிகை, அஞ்சல் நாயகி, அஞ்சலை என பல்வேறு பேர்கள் அழைக்கப்படுகின்றன. சிவபெருமானை பார்வதி மயிலாக மாறும்படி சபித்து விடுகிறார். அம்பிகை மயில் உருவம் கொண்டு இத்தலத்தில் இறைவனை நோக்கி தவம் செய்தாள். மனம் இலகிய ஈசன் மயில் வடிவிலேயே தோன்றி கௌரி தாண்டவ தரிசனமும் அம்பிகைக்கு அருளினார். சிவனது கௌரி தாண்டவத்தை மயூரத்தாண்டவம் என்றும் கூறுகிறார்கள். சிவன் மயில் உருவில் வந்து அருள் புரிந்ததால் மயூரநாதர் என்று அழைக்கப்படுகின்றன. புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை உள்ளிட்ட நதிகள் தங்களிடம் நீராடிய மக்களின் பாவக்கரை படிந்துள்ளதால் தங்களை புனிதப்படுத்த வேண்டுமென சிவபெருமானிடம் வேண்டினார். சிவபெருமான் மயூரத்தில் ஓடும் காவேரியில் துலா மாதத்தில் ஐப்பசி மாதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நதியாக நீராடி தாங்கள் பாவ சுமைகளை நீங்கி புனிதம் பெறலாம் என்று அருளினார். அதன்படி ஐப்பசி மாதத்தில் கங்கை உள்ளிட்ட நதிகள் மயிலாடுதுறையில் உள்ள காவேரியில் நீராடி தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு புனிதம் அடைந்தன. சுவாமி மயூரநாத சுவாமி, வள்ளலார், கௌரி மயூரநாதர், கௌரி தாண்டவச்சேரர், அம்பாள் அபயாம்பிகை, அஞ்சல் நாயகி, மூர்த்தி விநாயகர், சுப்பிரமணியர், மயிலம்மை, சப்தமாதாக்கள், நவகிரகங்கள். தீர்த்தம் இடப பிரம்ம அகத்திய தீர்த்தம். தலவிருட்சம் மாமரம்.